இந்த இளமை வந்து நிலை இல்லாதது அப்படிங்கிறத உணராம ஒரு இருபத்தி நாலு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் உள்ள அந்த இளமை காலங்களில் இளமை துடிப்புல தோள்கள்லாம் தினவெடுத்து போய் என்னை எவனுமே அழிக்க முடியாதுங்கிற ஆணவத்தோட அலைவாங்க, செருக்கு கொண்டு அலைவாங்க. போகிற வார இடத்துல எல்லாம் சண்டை இழுத்துக்கிட்டு எவனையுமே மதியாமல் பேசிக்கிட்டு அந்த உடல் வலுவுதான் இருக்குங்கிறத செருக்கு கொண்டு அலைவாங்க. அப்படி செருக்கு நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல கடவுள் வரமாட்டான். அந்த இளமை நிலை இல்லாததுங்கிறதே உணரணும். கிழக்கிழுந்து ஓடிய ஞாயிறு மேற்கே விளக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குலக்கன்று மூத்து எருதாய் சில நாளில் விளக்கன்றும் தேரார் வியன் உலகோரே. திருமந்திரம் சொல்லுது இளமை.